அலைக்கும் வலைக்கம் வரமத்துல்லா நாங்க நாங்கள் இருந்து பேசுறோம் எங்க கேள்வி என்னன்னா எங்க வீட்டு பக்கத்துல குட்டி நாய் நடமாடிட்டு இருந்துச்சு அது பசியால வாடினால நாங்க உணவளிச்சோம் பிறகு நோயால பாதிக்கப்பட்டு இறந்துடும் போலிருந்தனால அந்த நாய்க்குட்டியை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை அளிச்சோம் அது இன்னைக்கு நல்லா இருக்குது இப்போ பிரச்சனை என்னன்னா அந்த நாய்க்குட்டி குணவழிச்சதாலையும் சிகிச்சை வர காரணமாகவும் எங்க வீட்டு பக்கத்திலேயே உட்கார்ந்துட்டு இருக்கு மழை ஏதாவது வந்தா அது எங்க வீட்டு கேட்டுக்குள்ள வந்து எங்க வீட்டு வாசலைப்படுத்துக்குது நாங்களும் கருணையின் அடிப்படையில அதை அனுமதித்தோம் அந்த நாய்க்குட்டியை என்னதான் விரட்டுனாலும் அது எங்க கிட்ட இருந்து போக மாட்டேங்குது ஆனா முஸ்லீம்ல வரக்கூடிய நாலாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸ்ல ஜிப்ரேல் அலஹ்கள் சொல்றாங்க இன்னா லா நதுகுலு பைத்தின் ஃபீஹி சூரத்துன் வலா கல்புன் வானவர்களாகிய நாங்கள் நாயும் உருவப்படமும் உள்ள வீட்டிற்குள் நுழைய மாட்டோம் அப்படின்னு ஜிப்ரீல் அலி அவங்களே சொல்லி காட்டுறாங்க ஆனால் வரக்கூடிய அத்தியாயமான குரான்லாவது ஐகாலன் என்று தொடங்கக்கூடிய பதினெட்டாவது வசனம் மற்றும் சயகூலூன சலாசத்தும் ராபேகும் கல்புகும் என்று தொடங்கக்கூடிய இருபத்தி ரெண்டாவது வசனத்துல கு குகைவாசிகளுடன் ஒரு நாய் இருந்ததாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான் இன்னும் புகாரில் வரக்கூடிய ஆறாயிரத்தி ஒன்பதாவது ஹதீஸில் ஒரு மனிதர் ஒரு நாயின் தாகத்திற்கு தண்ணீர் கொடுத்ததால அவர் சொர்க்கத்திற்கு சென்றார் அப்படின்னு ஒரு ஹதீஸ் எனவே இந்த விஷயங்கள் எங்களுக்கு குழப்பமாக இருக்குது அந்த நாய்க்குட்டி வீட்டு வாசல்ல படுக்கும் அதை விரட்டுவதற்கு மனதிற்கு மிகவும் வருத்தமாகவும் இருக்குது அதனால அதனை தங்க வைப்பது நம் மார்க்கத்திற்கு எதிரானதாக இருக்குமா இதற்கான தீர்வையும் விளக்கத்தையும் விரிவாக கூறுங்கள் சொல்றது என்ன நிறைய ஆதாரங்களை அவங்களே ஆதாரங்களை சொல்லிதான் கேட்கிறாங்க அதாவது ஒரு நாய் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இருந்ததுனால நாய்க்கு இறக்கப்பட்டு அது வந்து உணவு அது கவனிச்சிருக்கிறாங்க இறக்கப்பட்டு செஞ்சோம்னு என்ன செய்தா அதனால சுத்தி சுத்தி ஒரு நாயுடைய தன்மை அது நாய்க்கு நம்ம உதவி செஞ்சுட்டோம் என்று சொன்னால் அந்த உதவி செஞ்சவன என்ன செய்ய சுத்தி சுத்தி வரும் இப்படி வரும்பொழுது அந்த நாயை விரட்டி விடவும் முடிகல விரட்டினாலும் போக மாட்டேன்னு நின்று கொள்ளுகிறது இப்படி இருந்தால் அந்த நாயை பத்தி வந்து எங்களுக்கு ரெண்டு விஷயம் இருக்கிறது அது எங்களுக்கு இந்த கேள்வி கேட்கும் போது அவங்க சொல்றாங்க வரும்போது உங்க வீட்டுல நாய் இருந்துச்சு அதனால நாங்க நுழைய மாட்டோம்னு ஜிபிரல் சொன்னதால ஒரு ஹதீஸ் முஸ்லீம் இருக்குன்னு சொல்றாங்க முஸ்லீம் இருக்கு மூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழாவதுல இருக்குது அப்ப அந்த கருத்து பிரகாரம் அப்ப நாய் இருக்கிற காரணத்தினால மழைக்கு வரமாட்டேன் சொல்லி சொல்லிட்டாங்க அப்படி இருக்கும் பொழுது நம்மளை சுத்தி சுத்தி இந்த நாய் வருது நம்ம விரட்டிதான் விட பார்க்கணும் உடமாட்டேங்குது அப்ப நமக்கு அந்த குற்றம் வந்துருமாண்டு ஒரு பக்கம் ஃபீலிங் ஆகுதுதான் இன்னொரு பக்கம் என்ன அவங்களே சொல்றாங்கன்னு கேட்டா அந்த குகைவாசிகள் சொல்ல யார் குகைவாசிகள் யாரத்துக்காக வரும்ல அந்த குகைவாசிகள் நல்லடியார்கள் அவங்க வந்து சத்தியத்தை சொல்லி அந்த மக்களால் வெறுக்கப்பட்டு கொள்கையை ஊர் ஊருக்கு ஓடி போய் ஒரு கோயில போய் தஞ்சை அடைஞ்சாங்க நன்மக்கள் அல்லாவும் பயந்த மக்கள் என்பது அந்த அதுல அந்த சம்பவத்துல தெரிகிறது அவங்க என்ன செய்யறாங்க தங்களோட துணைக்கு ஒரு நாயையும் கூட்டிட்டு போறாங்க இந்த நாயும் புகைவாசல நிக்கிது இருந்திருக்கு அப்ப அப்படியா இருக்கும் பொழுது நாய் அவ்வளவு இருக்கத்தக்கதாக இருக்கும் என்று சொன்னால் நல்லடியார்கள் என்று அல்ல புகழ்ந்து சொன்ன வர வரமாட்டாங்கன்னு ஒரு பக்கம் கொண்டு இன்னொரு பக்கம் வந்துருக்கு அந்த நாயை வந்து நல்லடியார்கள் தங்களை காவலா வைத்திருந்தார்கள் நாயோட கூட்டிட்டு போனாங்கன்னா நாயை வளர்த்திருக்காங்கன்னு அர்த்தம் நாயோட அவங்க பின்னி பிணைஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம் அப்படி இருந்திருக்காங்க ரெண்டையும் பார்க்கல குழப்பமா இருக்கு கேள்வி என்னன்னு கேட்டா ஒரு பக்கம் பார்த்தா ஜிபிரியில் வரமாட்டேங்கிறாரு மனது நாய் இருந்தால் வரமாட்டேங்கிறாரு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய நல்லடியார்கள்லாம் அல்ல ரொம்ப புகழ்ந்து அதிசயமான சம்பவமாக சொல்லி காட்டலாம் அந்த மக்களை நாய் வச்சிருந்துருக்காங்களே சூழத்தில் கருப்புல இருக்குத அப்படிங்கறத என்ன செய்யறாங்க அவங்க ஆதாரமா காட்டி அதுல சொல்ல வர்ற வாதம் என்னன்னு சொன்னா அது போக ஒரு நாய்க்கு வந்து தண்ணி கொடுத்ததுனால சொர்க்கத்துக்கு போனாருலாம் அதிசயம்லாம் இருக்குத இத நம்ம என்ன மாதிரி எடுத்துக்கொள்வது அப்படிங்கறதுதான் பிரச்சனை நாயை பொறுத்த வரைக்கும் நாய் வந்து முழுமையாக வெறுக்கப்பட்டது கிடையாது இது குறித்து நம்ம வந்து முகநூல் நேரலைகளை கூட நேரம் வளிக்கணும் இந்த டிவியில் நினைக்கிறேன் இருந்தாலும் நீங்க டிவி கேட்கறதுக்காக இருக்குது நாயை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டா நீங்க சொல்லக்கூடிய கணிசம் இருக்கிறது உருவகம் இருந்தா வரமாட்டாங்கன்னு இருக்கிறது அதே நேரத்துல வந்து என்ன இருக்குன்னு கேட்டா நாய் வளர்க்கறதுக்கு அனுமதி என்று சொல்ல கொடுக்குறாங்க அனுமதி கொடுக்குறாங்க முதலாவது அனுமதி என்னன்னு கேட்டா ஒரு நாயை நம்ம வளர்த்து வேட்டையாடுவதற்கு அதுக்கு ட்ரைனிங் கொடுத்து அந்த நாயை அனுப்பி ஒரு முயலையோ ஒரு மானையோ வேட்டையாட வர சொன்னா அது வேட்டையாடி கொண்டு வருவதை சாப்பிடலாம் எப்ப சாப்பிடலாம் அது வேட்டையாடி வரும்போது உசுரோட கொண்டு வந்துச்சுன்னு சொன்னா அறுத்துங்க உசுறு இல்லாம பிடிச்சிட்டு வருது ஆனா கடிக்கல வேட்டை நாய்கள் வந்து கரெக்டா பல்லு படாம அப்படியே வந்துடும் வேட்டை நாய்களுக்கு அந்த நாயை வேட்டையாடி கொண்டு வந்ததை செத்து அந்த நாய் அனுப்புறீங்கல்ல அதுதான் அறுக்குதான் அறுத்து அர்த்தம் செத்து போய் பிடிச்சிட்டு வந்துச்சுன்னா சும்மா சாப்பிட்டுருங்க முறை பிரகாரம் என்ன செய்யுங்க அந்த பிராணி யாருங்க அப்படின்னு சொல்லி ஹஜீசர்ல இருக்குது குரான்ல கூட அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது எங்க இருக்குன்னா அஞ்சாவது அத்தியாயத்துல நாலாவது வசனத்தில் இருக்கிறது உமா அல்லமுத்தி மின்னாள் ஜவாரி துகளி மூனை நீங்கள் நாய்களுக்கு வேட்டையாட பயிற்சி அளித்து நீங்கள் பயிற்சி அளித்த அடிப்படையில் வேட்டையாடி கொண்டு வரும் என்று சொன்னால் அதை நீங்கள் உண்ணுங்கள் எது ஹலால் என்று கேட்கிறார்கள் இது ஹலால் என்று அம்சக்கன் ஆலயம் உங்களுக்காக அதை பிடித்துக் கொண்டு வந்ததை தான் சாப்பிடாமல் தனக்கு எடுத்துக் கொள்ளாமல் கட்டுப்படுத்தி கொண்டு வந்ததை நீங்கள் சாப்பிடுங்கள் ஒதுக்குமல்லாகி அழகி அதன் மீது அல்லாவின் பெயரை சொல்லுங்கள் அதன் மீது தான் நாயை அனுப்பும் போதே பிஸ்மில்லான் அனுப்பி விட்டுரும் நீ அனுப்பணும் ஒரு முயல போய் பிடிக்குது பிடிச்சு அதிர்ச்சியில் அந்த முயல் செத்து போச்சு கட்டிச்சு கொதறி சாவல அப்படின்னா அது செத்த முயல்ல வராது என்ன கேட்டா பிஸ்மில்லா சொல்லி நாயை அனுப்பிட்டீங்க அது அறுத்துட்டீங்கன்னு அர்த்தம் அதுக்கு பிறகு உசுரோட பிடிச்சி வந்துச்சுன்னா அருங்க உசுரு எல்லாம் பிடிச்சிட்டு வந்தா சாப்பிடுங்கிறாங்க அப்ப இதுல என்ன வளர்ந்ததுன்னு கேட்டா இந்த நாயை வந்து வேட்டையாடுவது கூடும் என்றால் நாய் வச்சுக்கிறது நடந்தான செய்யும் வச்சுக்கிறப்ப வேட்டையாடுறீங்க நாய் வச்சுக்கிறலாம் வேட்டையாடுவதற்கு ட்ரைனிங் கொடுக்கணும் ட்ரைனிங்னா அது நெருங்கி பழகி அதெல்லாம் என்ன செய்யணும் பயிற்சி அளிக்கணும் அப்போ ஒரு பர்பஸ் இப்ப ஒரு ஒரு நோக்கம் இருக்கும் என்று சொன்னால் அந்த நோக்கத்திற்காக வேண்டி நம்ம ஒரு நாய் வளர்த்த நாய் இந்த வர மாட்டாங்கன்னு வருமா வேட்டையாடி சாப்பிடுங்க அல்லாத வந்து குரான்ல அனுமதிச்சுக்கிட்டான் அப்ப அந்த அந்த பர்பஸ்க்கு நான் ஒரு நாயை வீட்டு வாசல்ல கட்டி போட்டுறேன் அது நான் வேட்டையாடுறது பயன்படுத்துவேன் இப்ப என் வீட்டுக்கு மழைக்கு வர மாட்டாங்கன்னு சொல்ல முடியுமா மழைக்கு வராத ஒரு விஷயத்துக்கு அல்ல வந்து அனுமதி கொடுப்பான் வேட்டையாடி நாயை வச்சு நான் வேட்டையாடி கூடாதீங்க பெரிய டேஞ்சர் நல்லா சொல்லாம நாய் வேட்டையாடினால் நீங்க சாப்பிடுங்கள் சொல்றான் நீங்க ட்ரைனிங் கொடுக்கணும் சும்மா வேட்டா தின்னு வந்துடுறது பாதியை தின்னு பாதியை கொண்டாந்து தரோம் அப்படி இல்லாம உசுரோட முழுசா கொண்டு வந்தா சாப்பிடுங்கிறாங்கல அப்ப சாப்பிடுங்க சொல்லுவதில் என்னவோ அடங்கி இருக்குது அந்த நாயை நம்ம வச்சுக்கலாம் அது பயிற்சி கொடுக்கலாம் பயிற்சி தான் கட்டி போட்டு வச்சிருப்போம் கட்டி போட்டால் சும்மா வச்சிருப்போம் போகும்போது கட்டி கூட்டிகிட்டு போவோம் அப்போது வாசல் நிற்கும் போது மழைக்கு வரமாட்டாங்கன்ற அர்த்தமா இருக்குமா அது முடியுமா மழைக்கு வரமாட்டாங்கிற ஹரிசு இருக்குது அது என்ன அர்த்தத்தில் புரிந்து கொள்வது இதுக்கு இல்லைன்னு புரிந்து கொள்ளணும் எதுக்கு இல்ல வேட்டை நோக்கத்திற்கு நீங்கள் வைத்தியர்களே ஆனால் அது வந்து கிடையாது இது வந்து வந்து அது சில குணங்கள்ல இருக்கிறது அது மாதிரி வந்து அப்படி இருக்குது புகாரில் ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சில் வந்து ஒரு வேட்டையா அணித்து வந்து பிடிச்சிருச்சு நாய் நல்லா சாப்பிடுங்க அதே தான் அதையும் சொல்றாங்க அந்த நாயோட இன்னொரு நாய் நடிச்சுனா எந்த நாயை தெரியல தெரியலன்னா சாப்பிடாதீங்க நீங்க வேட்டையாட ஒரு நாயை அனுப்புனீங்க பிடிச்சி போட்டுருச்சு முயல் செத்து கிடக்குது கிட்ட போறீங்க இன்னொரு நாய் நிக்குது அப்ப அந்த நாய் நம்ம சொல்லி அனுப்பல உங்க நாய் தான் உறுதியை தெரியலீங்க இப்படி எல்லாம் விளக்கிய ரசூல் என்ன செய்யறாங்க சொல்லி காட்டுறாங்க இதை புகாரில் ஐயாயிரத்தி நானூத்தி எழுவத்தி அஞ்சுல பார்ப்போம் அப்ப நம்ம என்ன செய்யணும் உருவம் படமும் நாயும் இருக்கிற வீட்டுக்கு மழைக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னா இந்த நாய்க்கு பொருந்தாது அப்படின்ட்டு விளங்கிக்கணும் அதே மாதிரி என்ன வளங்கணும்னு கேட்டா அந்த நாய் கூடாதுன்ற சொல்லும் பொழுது என்ன செய்யறான்னு யார் ஒருத்த நாய் வளர்க்குறானோ அவனுடைய அமலுகளை தினசரி ஒரு கீரா ஒரு கேரட் அதெல்லாம் உடைய கணக்கு ஏதோ கணக்கு வச்சிருப்பாங்க அந்த அளவுக்கு அவனுடைய நன்மை குறையும் புகாரில் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டாவது திசையில் இருக்குது அதை சொல்லி நிக்காம இல்லா கல்வ கணவின் அவ் சைதின் சொல்ல சொல்றாங்க இப்படி இல்லா கல்வ கணவின் நீங்கள் ஆட்டு ஆட்டு மந்த வச்சிருக்கிறீங்க ஆட்டு பண்ணை ஆட்டு மந்தையோ அதற்கு பாதுகாப்பதற்கு வளர்க்கிற நாயை தவிர அல்லது விவசாயம் பண்றீங்க பயிர் பச்சைகளை போட்டு வச்சிருக்கீங்க அதை எவனும் கலவாண்டு பெறக்கூடாது அறுத்து பெறக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லது வேற உயிரினங்கள் வந்து திண்டு பெறக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த வயல் வரப்புகளை பாதுகாப்பதற்காக வேண்டி வளர்க்குற நாயை தவிர வேட்டைக்காக உள்ள நாய்களை தவிரங்கிறாங்க அப்ப நாய் வளர்க்கறது கூடாது கூலி எல்லாம் குறைஞ்சு போயிருந்தாலும் நம்ம வீட்டுல கோழி வளர்ப்போம் ஒரு ஐம்பது கோழி வச்சு வளர்ப்போம் கோழியை வந்து மரநாயி அதை பிடிச்சிட்டு போயிடும் அப்படி என்ன சொன்னா அதுக்கு பாதுகாப்புக்காக வேண்டி நம்ம ஒரு நாயை வளர்க்கும் அப்படின்னு சொன்னால் அது என்ன செய்யும் வாசல்லாம் நிக்கும் அப்ப ஒரு பாதுகாப்புக்காக வேண்டி வளர்க்கும் பொழுது அது வந்து வர வரமாட்டாங்கன்னு வராது ஏன்னுட்டா அல்ல அனுமதிச்ச ஒண்ணு வராம இருப்பாங்க இந்த விஷயத்த அனுமதிச்சுட்டாங்கல்ல அனுமதித்த ஒரு விஷயத்துல வந்துட்டு என்ன செய்ய கூடாது பொருத்த கூடாது அது இருக்குது சும்மா எதுக்குன்னு சும்மா எந்த ஒரு தேவையும் இல்லாம அவசியமும் இல்லாம நாயை வந்து வளர்த்து வீட்டுக்குள்ள வச்சு பெட்டிலேயே பிறந்து போட்டுக்கிட்டு மனுஷனுக்கு கொடுக்கற உணவை விட சிறந்த உணவை கொடுத்து அந்த மாதிரி கொஞ்சம் ரெகுமுத்தம் கொண்டதோ அப்படி அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஜென்மங்கள் மனிதனை கவனிக்காத ஜென்மங்கள் எல்லாம் இருக்கிறார்கள் அவர்கள் விஷயமாக மாறி உள்ளதுக்குதான் அது பொருந்துமே தவிர ஒரு தேவைக்கு ஒரு பாதுகாப்புக்கு செஞ்சீங்கன்னு சொன்னா அது வந்து கூடும் என்பதை இந்த கடிசரிது இது உதாரணத்துக்கு சொல்லிட்டாங்க அதுக்கு தானே பொறுந்தேன் நீங்க தனியார் வீட்டில் இருக்கிறீங்க அக்கம் பக்கத்துல இல்ல அல்லது அடிக்கடி திருட்டு பசங்க எல்லாம் ஜாஸ்தியா நடமாடுறாங்க நம்ம தூங்கிட்டு இருக்கோம் ராத்திரில வந்து ஏதாவது செஞ்சான்னு சொன்னா நம்மளால கண்டுபிடிக்க முடியாது அப்போ ஒரு நாயை நம்ம பாதுகாப்பு வளர்த்தோம் என்று சொன்னால் எவனாச்சும் வந்தாலும் செய்யும் அது நாயை வந்து சத்தம் கூட குறைக்க ஆரம்பிச்சிடும் உடனே வந்து நம்ம அலாட் ஆகிக்கிறோம் அந்த ஒரு நோக்கம் தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னா திருட்டு பயம் ஒண்ணுமே இல்லாத சரியான பகுதியில் இருந்தீங்கன்னா தேவையில்லை சில பகுதிகள் இருக்கும் அங்க யாரும் வரமாட்டாங்க நடமாட்டிட்டு இருப்பாங்க அது தெருவுள்ள மாதிரி வரமாட்டாங்க அப்படி உள்ளமா இருந்தா அது தேவையில்லை ஆனால் சிங்கிள் சிங்கிள் வீடா வச்சிருப்பாங்க சில பகுதிகளிலயும் ஒரு வீட்டுக்கு அடுத்த வீட்டுக்கு தொடர்பு கொடுக்காது அந்த மாதிரி இடங்கள்ல வந்தான்னு சொன்னா திருட வர்றது யாரும் பார்க்கவே முடியாது அப்படியான ஒரு இடத்துல நீங்க வசித்தீர்கள் ஆனால் அப்ப நீங்க ஒரு நாய் வளர்ப்பது நாய் மாதிரி ஒரு பாதுகாப்புக்கு எதுவுமே இல்லை அப்படி இருக்க போய் தானே கால்நடைகளுக்கு வச்சுக்கிற சொல்றாங்க அது பாதுகாக்குங்கிற வந்து விவசாயத்துக்கு காவலுக்கு போடுங்கிறாங்க அது நல்லா அப்போ நாயுடைய தன்மை என்னென்னு கேட்டா அது முடிச்சுக்கிட்டு இருந்து ஒரு சின்ன அறவம் கேட்டாலும் மோப்ப சக்தி கூட ஆர்வ சக்தி கூட அது கடுமையை சத்தப்போடு நினைஞ்சிரும் எலுப்பி விட்டுரும் எழுப்பி விட்டு நினைஞ்சிருவோம் அவன ஓடிடுவோம் எழுப்பிடணும் நாய் சத்தம் கேட்டோம் செய்வான் எந்திரிச்சு வாங்க அப்படின்னு ஓடினா பாதுகாக்கும் அப்ப அந்த மாதிரி ஒரு நோக்கத்தில் நீங்கள் வளர்த்தீங்கன்னு சொன்னா வர மாட்டாங்கன்னு சொல்ல முடியுமா சொல்ல மாட்டாங்க இதையும் என்ன சொன்னாரு அதை சொன்னாத சொல்லாதானே இதையும் சொல்றாங்க அந்த மாதிரியான அடிப்படையில் வாங்கிக்கிறோம் அதே மாதிரி வந்து அந்த நீங்க இறக்கப்பட்டு கொடுத்தீங்க இல்ல நாய்க்கு உணவு கொடுத்தீங்க உங்களை சுற்றி சுற்றி வருது அந்த மாதிரி தான் ஒருத்தர் செஞ்சிருக்காரு தண்ணிக்கு தாபத்தில் இருக்கும் பொழுது அதுக்கு என்ன செய்தார் அவர் அதுக்கு தண்ணியை கொடுத்தாரு அதனால வந்து எல்லாம் அவருக்கு வந்து நன்றி பாராட்டி அவரை மன்னித்து விட்டான் வந்து நிறைய இருக்குது புகாரில் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணாவதுல இருக்குது அப்ப கூட சகாபாக்கள் கேட்பாங்க இப்ப இன்னொரு பகாய் மஜ்ரன் கால்நடைகளுக்கு கூட கூலி உண்டாங்களுக்கு வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு கொடுத்தாலும் கூலி கிடைக்குமான்னு கேக்குறாங்க அப்படாங்க ரத்தம் பத்தி நஜ் ஒவ்வொரு ஜீவனுக்குமே கூலி உண்டு எந்த ஒரு நாய்க்கு மட்டும் இல்ல பூனையா கழுதையா இருந்தாலும் சரி அது உயிரினம்ங்கிற வகையில பண்டையா இருந்தாலும் சரிதான் அது உயிரினம்ங்கிற வகையில செத்து போய் துடிச்சுக்கிட்டு கிடக்குது என்று சொன்னால் அதற்கு தண்ணி கண்ணி ஊற்றி வைக்கிறது வந்து மார்க்கத்தில் குற்றமான ஒவ்வொரு உயிரினத்துக்கும் சொல்லிட்டாங்க ஒவ்வொரு ஈரல் உள்ள ஒவ்வொரு உயிரினத்துக்கு நீங்க உதவி செஞ்சாலும் அது கூலி இருக்குன்ட்டாங்க அதுல நாய்க்கு மட்டும் நாய்க்கு தான் சம்பவம் பொதுவாக சொல்ல சொல்லிட்டாங்க அப்ப உங்க வீட்டை வர வரும் என்ன செய்றீங்க நீங்க பசியா உணவு கொடுக்குறீங்க குடூர்ல நடந்ததுன்னு ஒரு ஓரமா மழை நினையாம போட்டு வர்றீங்க அதனுடைய தன்மைக்கு ஏற்றவாறு என்ன செய்யணும்னு கேட்டா அதை வாசல் நின்று கொண்டுதான் இருக்கும் அதை நீங்க என்ன செய்யலாம்னு கேட்டாங்க போகலையா அதுவா தானே போகல அதுவா போவாட்டி எல்லாவுக்கு தெரியாதான் நீங்களா கொண்டாந்து செல்ல வளர்க்கறதுக்கு வைக்கல என்பதும் அதுவா தான் நிற்கிறது என்பதும் படைச்ச இறைவனுக்கு தெரியுமா தெரியாதான் அப்ப இறைவனுக்கு தெரியும் போது அந்த மலக்கு இப்படி எல்லாம் சொல்லி அனுப்புவான் அதனால வானவர்கள் வருவதை வந்து இதெல்லாம் தடுக்காது இதெல்லாம் நம்மள மிஞ்சி நடக்கக்கூடிய ஒரு காரியங்கள் நீங்களா பர்பஸா நாயை வளர்த்து நாயை குஞ்சி அது மாதிரி வைக்கிறது தான் கூடாது சுசலாசலம் காலத்துல என்ன கேட்டா அதாவது நாய்கள் வந்து பள்ளிவாசல்ல என்னது மண் தானே தரதான் பள்ளிவாசல் போட்டிருக்கும் அந்த பள்ளிவாசல் என்ன செய்யும் கேட்டா நாய்கள் வந்து சிறுநீர் கழிச்சோம் சிறுநீர் கழித்து விட்டு அந்த பள்ளிவாசல் நாசமாக்கிட்டு போயிரும் அந்த மாதிரி போன சொன்னா அந்த சுசலாசலம் காலத்துல வந்து அது அவங்க தடுக்கல தண்ணி கூட கழிக்க மாட்டாங்க அது மாதிரி காலத்தில் தகவல் பள்ளிவாசல வந்து சிறுநீர் கழிச்சு கூட துக்கு போயிடும் துது போயிடுவோம் இந்த பக்கம் போவோம் அந்த பக்கம் போவோம் அதை வளர்ச்சி கூட விட மாட்டாங்க அந்த அளவுக்கு நான் என்ன விரட்டி தள்ளு பார்த்து நபிக்க வந்துருச்சு அப்ப வந்து அங்க வந்து மழை வர மாட்டாங்களா புனித பள்ளின்னு சொல்லக்கூடிய மஸ்ஜித் நபவியிலேயே புகார்ல நூத்தி எழுபத்தி நாலாவது ஹதீஸ் அதுல என்ன வருது கானத்தில் கிளாபு தகவலும் நாய்கள் வந்து சிறுநீர் கழித்து விடும் ஒரு துக்கு பேரும் ஒரு துது பேரும் அது முன்னாடி போவோம் பின்னாடி போவோம் மஸ்ஜிது பள்ளிவாசல் எந்த பள்ளிவாசல் ரசூல் இல்லாவுடைய காலத்தில் பள்ளிவாசல் இப்பெல்லாம் செய்யும் இதுல புனித பள்ளியில பழம் எக்கணும் எருசும் நான் செய்யணும்னு அது நாய் சின்ன கழித்ததுக்காக தண்ணி கூட துளிக்க மாட்டாங்க அஞ்சு பேர் முடிஞ்சு வச்சுக்காத அப்படி எல்லாம் தான் நாய்கள் வந்து பள்ளிவாசல்கள் வந்திருக்குது இந்த பள்ளிவாசலுக்கு அதுவா வந்தது வந்து வளர்த்து சேருமா வந்தது விரட்டி அடி போண்டாவது சொல்லியிருக்கிறாங்களா அது திறந்து கிடக்குதான் இரும்பு கேட்டு போட்டா கூட்டி வச்சிருந்தாங்க பள்ளிவாசல் எல்லாம் இல்ல தொடர்ந்து கிடைச்சாலும் அப்படி வரும் அப்படி வரும் ஓடிக்கிட்டு இருக்கேன் யூரியன் பாஸ் பாஸ் பண்ணி விட்டுரும் இதனால வந்து அப்படி பண்ணி இருந்தா கூட இருக்கிறது அதனால உள்ள விடாதீங்கன்னு சொல்லி அப்படி கூட செய்யலை எடுத்துக்கிட்டாங்க நமக்கு என்ன சட்டம் நான் அப்படி நாயை வளர்த்தீங்கன்னு சொன்னா சொல்ல போனா நாய்க்குன்னு ஒரு சட்டம் சொல்றாங்கல்ல நாய் வளர்த்தாதான் சட்டம் ஒரு என்ன சட்டம் நாய் உங்க பாத்திரத்துல வாய் வச்சிருச்சுன்னா ஏழு முறை கழுவுங்கிறாங்க அதுக்கு நமக்கு சட்டம் யூரின் பண்ணது கூட கழுவு சொல்லலை அது வந்து நாய் வாயை வச்சு என்ன செய்யுங்க ஏழு தடவை இதை வச்சு கழுவுங்க அப்படிங்கிறாங்க ஏழு தடவை கழுவுன்னா இப்ப நாய் இருந்தா தானே ஏழு தடவை கழுவுங்க நாய் உங்களோட வந்து போய் இருக்க போய் தாங்க பண்றீங்க அது மாதிரி இருக்கிற வச்சு பார்க்கும்போது நம்ம நாய்ங்கிறது ஒரு பாதுகாப்பு நீங்க போகுங்கள சுத்தி சுத்தி வர நாய் கூட இருக்கல அதுவே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு நோக்கம் இருக்கும் என்று சொன்னால் அந்த நோக்கத்திற்காக வேண்டி அதை வளர்த்தீங்கன்னா அது கூட குற்றம் இல்லாம போயிடும் உங்களுக்கு தேவையா இருந்தா அப்படி இல்லைன்னா அதுவா நிக்குதுன்னு சொன்னா இறக்கப்படுற நீ சாப்பாடு கொடுக்குறீங்க அப்படி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு போக போகுது நீங்க என்ன லிமிட் வச்சுக்கணுமே உள்ள வரைக்கும் வீடு வரைக்கும் போன்ற வேலையை செய்யல என்று சொன்னா உங்களை சுத்தி அந்த நாய் வர்ற காரணத்தினால நீங்க நாய் வளர்த்த குற்றம் ஆகாது அது நாய் நீங்கும் போது அதுவா அணிக்கும் பொழுது மலக்கள் வரமாட்டாங்கன்னு வராது அப்படி வரும் மத்தியும் மலுக்கு வரமாட்டாங்க நாய் ஓடி வந்து வரமாட்டாங்க வர மாதிரி கொள்ள வேண்டும்